வீட்டு பூஜை அறைக்கு vaasthu சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகளை பின்பற்றினால் வீட்டில் செல்வம் செழிக்கும் என்பது ஐதீகம். வாஸ்துபடி வீட்டின் வடக்கு திசையில் பூஜை அறை இருக்க வேண்டும். மேலும் பூஜை அறையில் கதவு கிழக்கு நோக்கி பார்த்திருக்க வேண்டும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி நிலவும். பூஜை அறைக்கு அருகில் படுக்கை அறை, குளியலறை இருக்கக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதுபோல வீட்டின் பூஜை அறை காற்றோட்டமாகவும் போதுமான வெளிச்சம் தட்டும்படியாகவும் இருக்க வேண்டும். இது நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். முக்கியமாக பூஜை அறை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். பூஜை அறையின் சுவர் வெள்ளை, கிரீம் அல்லது வெளிர் மஞ்சள் நிறத்தில் தான் இருக்க வேண்டும். அதர் நிறங்களை பயன்படுத்தக்கூடாது. மங்கள கலசம் மற்றும் கங்கை நீரை வீட்டு பூஜை அறையில் வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.